Madras Review நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு valavanோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் valavan.
வணக்கம் சார்.
உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான வழக்கு வரப்போகுது. குறிப்பாக தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அதிகாரத்திலிருந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து மோடி அரசாங்கம் நீக்குனாங்க. தனி சட்டத்தை கொண்டு வந்து அதை நீக்குனாங்க. அந்த தனி சட்டம் செல்லுமா செல்லாதா? அது என்ன அரசியல் பலவீனங்கள் உடையது?
உள்ளபடியே ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் தான் இது. ஏன் இவ்வளவு அவசரமாக இப்போ விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் இன்னும் பதினெட்டாம் தேதி ரிட்டையர் ஆகிறார். அவர் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் இந்த வழக்கை விசாரிச்சாகணும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தேர்தல் ஆணையரை போட்டது செல்லாதுன்னு நீங்கள் நாளைக்கு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா மூணாவது ஒரு நபரையும் இப்போ அதே போல தான் போட்டுருவாங்க. அது போடுவதற்கு முன்பாக நீங்கள் இதை சொல்லி ஆகணும் அப்படின்னுட்டு தான் அந்த வழக்கை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில் முறையிடுகிறார் மூத்த வழக்கறிஞர் மற்றும் செயற்பாட்டாளர் பிரசாந்த் பூஷன் அவர்கள். பிரசாந்த் பூஷன் அவர்கள் அதை வச்ச பிறகு ஜட்ஜுகள் ரெண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங் ஆகிய இரண்டு நீதிபதிகள், அவங்க எங்களுக்கு இதனோட சீரியஸ்னஸ் புரியுது, இதை வந்து டீட்டெயில்டாக நம்ம விவாதிக்க வேண்டிய தேவை இருக்குது, நீங்கள் கேட்டுக்கொண்டதை போல் மெரிட்ஸில் நாங்கள் இதை முடிவு பண்ணுறோம், முழுமையான விவாதத்துக்குள்ளே இதை கொண்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு எல்லா தரப்புக்கும் தகவலை கொடுத்துருங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிடுங்க.
இப்போ ரொம்ப சீரியஸான வழக்காக தான் அதை கன்சிடர்.
வழக்காக தான் அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. ஏன்னா இது நீதித்துறையினுடைய அதிகாரத்தையுமே காலி பண்ணியிருக்கீங்க, நீதித்துறையினுடைய விஷயத்தையும் நீங்கள் கை வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது அது ஆப்வியஸாக நீதிமன்றம் அப்படி தான் பார்க்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு இதில் சின்ன ஒரு இடை கேள்வி. உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடிய இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நேரடியாக சம்பந்தப்பட்ட இந்த வழக்கை அவங்க விசாரிக்க முடியுமா? இல்லை.
இல்லை, அதனால தான் தலைமை நீதிபதி அதில் கலந்துக்கல, அவர் தான் விசாரிக்க முடியாது. ஏன்னா இப்போ என் வழக்கில் நானே என்ன எனக்கு அதிகாரம் கொடுங்க நானே உனக்கு கொடுக்க முடியாது. ஸோ அவரை தவிர மீதி எல்லாரும் விசாரிக்கலாம் இல்லையா? என்ன நீங்கள் இப்போ இது இந்த கேள்வியை நான் இப்படி பார்க்குறேனே, நீதிபதிகள் நியமனம் இவ்வளோ நாள் கொலிஜியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ஜேஏசின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆமாம்
டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி மாதிரி ஜட்ஜுக்கு நாங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் வச்சு ஆட்களை நியமிக்கிறோம். நாங்கள் நீதி நீதிபதிகள் நியமனம் தான் உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி தூக்கி வர போட்டுச்சு இல்லை செல்லாதுன்னு. ஸோ அப்படி அது சார்ந்த எதுவுமே ஜுடிஷியல் ரிவ்யூக்குள்ளே வரும். நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் நடக்கும்போது உச்சநீதிமன்றம் பிரசிடென்ட் ஏன் ரெண்டு வருஷமாக ஒரு பில்லை கையெழுத்து போடாமல் இருக்காங்க, அடுத்து என்னென்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நீங்கள் பிரசிடென்ட்டை தொட முடியாது அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூக்குள்ளே ஜுடிஷியல் ஓவர் ரீச்குள்ளே போய் அதை கேள்வி கேட்டால் அது வந்து முடி பிரசிடென்ட்ஸே இல்லை தொடவே கூடாதுன்னு ஒன்று கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு போகும். இந்தியாவுக்குள்ளே நக்க நிகழக்கூடிய எல்லா முடிவுகளுமே கூட ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது தான். ஒரு அதிர்ச்சியான ஒரு இன்டர்பிரிட்டேஷன் சொல்ல போனால் நம்ம வந்து அறுபத்தொம்பது சதவீதத்தில் கொண்டு போய் நம்ம நைன் ஷெடியூலில் வச்சுருக்கோம்னு சொல்கிறோம், டச் பண்ண முடியாதுங்கிறோம்.
ஆமாம்.
அப்படி இல்லைன்னு ஓய்வு பெற்ற ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி வேற ஒரு இடத்துல பேசும்போது குறிப்பிடுறாரு, அப்படிலாம் சொல்லிட முடியாது, அதையும் டச் பண்ணணும்னு ஜுடிஷியல் ரிவ்யூவில் நினச்சாங்க அப்படின்னா பண்ண முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி வேற ஒரு இடத்துல பேசும்போது ஒரு லெக்சரில் சொல்கிறாரு. அப்போ எதுவுமே ப்ரொடெக்ஷன் கிடையாதுங்க. இங்கே மாற்றுவதற்கு எல்லாருக்குமான அதிகார பகிர்வில் வரும்போது அதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை பொறுத்த வரைக்கும். அவர் சம்பந்தப்பட்ட வழக்கு அவரை விசாரிக்க முடியாதுங்கிறதால அவர் பெஞ்சுக்கு போகல, வேற ஒரு பெஞ்ச் அதை அசைன் பண்ணுறாங்க.
இப்போ இந்த வழக்கினுடைய பின்புலம் என்ன? எப்படி இந்த வழக்கு துவங்குது?
உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியை எப்படி மோடி அரசாங்கம் வந்து நீக்குறாங்க, அந்த குறிப்பாக தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யறதுல இருந்து?
ஏன்னா இது ஒரு ப்ராப்பரான பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, தொடர்ந்து தேர்தல் ஆணையர் நியமனத்தில் ஆளுங்கட்சி விளையாடி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடக்கத்துல இருந்தே உண்டு. உங்களுக்கு முதல் தேர்தல் உங்களுக்கு ஆரம்பித்த காலகட்டத்தில் அன்னைக்கு காசு கொடுத்துட்டாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இது பண்ணிட்டாங்க, ரகசிய மைய ரஷ்யால இருந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்லாம் பல கதைகள் பல காலகட்டத்தில் சொல்லப்படுது.
காலங்காலமா இருக்கு, கொண்டு வந்துட்டாங்க. ஆமா
இன்னைக்கு இவிஎம் வரைக்குமே அதில் ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதில் தேர்தல் ஆணையர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று ரெண்டு பேரை தாண்டி மற்றவர்கள் எல்லாரின் மீதுமே சந்தேகத்தினுடைய நிழல் படிந்திருக்கிறது. கடந்த காலத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்களோ, பூத் கேப்சரை கண்டுக்காம விட்டுட்டாங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு இல்லையா? இதுல வந்து இந்த ஒட்டுமொத்த தேர்தலின் மீதே நம்பிக்கை மக்கள் அற்று போய்விடக்கூடாது அப்படின்னு பல ரிஃபார்ம்ஸ் தேவை அப்படின்னு வழக்குகள் பல காலகட்டத்தில் நீதிமன்றங்களுக்கு போகுது. ஸோ அதை அப்படியே நகர்த்தி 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 தான் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுக்கு உச்சநீதிமன்றத்தில் உச்சபட்சமாக அரசமைப்பு சட்டத்துக்கு அவங்க கொடுக்கறது தான் சுப்ரீம் இன்டர்பிரேட்டேஷன். ஸோ கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போகும் பொழுது அன்றைக்கு இருந்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அமர்வு. நம்ம கவனிக்க வேண்டியது அவங்க கொடுத்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, யுனானிமஸ் ஜட்ஜ்மெண்ட், ஏகமாக எல்லாரும் சேர்ந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு, இது நியாயமான கோரிக்கை. ஏன்னா ஒரு தரப்புக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கும்போது முடிவுகள் எல்லாமே அப்போ ஒரு சார்பு தன்மையோடு இருக்கும் தேர்தல் ஆணையத்தில் அப்படிங்கிறது. முதல்ல தேர்தல் ஆணையம் ஒரு ஆள் தலையில் இருக்கக்கூடாது, மூணாக பிரிச்சதுங்கிறது அது ஒரு விதமான அதிகார பகிர்வை சிஸ்டம்குள்ளே டெமோக்ரட்டைஸ் பண்ணுறது.
ஆமா, மூணா பிரிச்சாங்க.
இதில் நியமனத்துக்குள்ளன்னும் போது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்க நினைக்கிறவங்க வருவாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வெவ்வேறு காலகட்டங்களில் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் டிரான்ஸ்ஃபர் போடலாங்கிற அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும்போது அப்போ உங்கள் பாஸுக்கு நீங்கள் வேலை வாங்குற இடத்துல இல்லை அதிகாரம் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் வர்றது ப்ராப்ளமேட்டிக்காக போகும். அதாவது அந்த செலெக்ஷன் தேர்வுக்கு லாபி பண்ணிட முடியுங்கிற ஒரு ஓப்பன்னஸ் இருக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வி வரும்போது தான் அதிகார பகிர்வை நம்ம கொண்டு வரலாம். எப்படி அப்படின்னா சம பேலன்ஸ்டாக, அந்த பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸுக்கு தான் பிரதமர் அவர் ஆளுங்கட்சி சார்பில், எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி சார்பில், நடுவில் இருக்கிற ஆள் அரசியல் சார்பு இல்லாமல் இருக்கணும்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மூணு பேர் கொண்ட குழுவை போட்டு இதில் எப்பயுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க சில லாஜிக்ஸை சொல்லி தான் ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. நீங்கள் அந்த லாஜிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கு மாற்று ஒரு சட்டம் இயற்றணுங்கிறது தான் எப்பயுமே நீதித்துறை அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஒரு கோட்பாடு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்குது.
ஆமா
இதை உச்சநீதிமன்றம் சில காரணங்களை சொல்லி ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிருச்சு. அவங்க என்னென்ன காரணம்லாம் சொன்னாங்களோ நீங்கள் ஒரு குழுவை போட்டு ஒரு ஸ்டடி பண்ணி அது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணிட்டு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தா உச்சநீதிமன்றம் அதை எதிர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நாங்கள் மேட்ச் பண்ணிட்டோம், இப்போ இது செல்லுபடி ஆகும் அப்படின்னு நீங்கள் கிளைம் பண்ணலாம்.
ஆமா
அதை நீங்கள் ஒரு தொகுப்பாக மாற்றி அதுக்கான டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணி ஒரு கமிட்டி போட்டு கமிஷன் போட்டு எங்கேருந்து சர்வீஸ் எடுக்க போறீங்கிறத பண்ணி வேலிடேட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இது இது நான் எதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, என்னென்ன காரணங்களால் இது செல்லாதுன்னு ஒன்று அறிவிச்சாங்க அப்படின்னா அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டு பண்ணால் அப்போ நீங்கள் திரும்ப சட்டம் இயற்ற முடியும். உச்சநீதிமன்றம் ஒன்று த குவாஷ் பண்ண பிறகு திரும்ப ஒரு சட்டம் இயற்றும் போது இது மேட்ச் ஆகணும், இல்லைன்னா திரும்ப அவங்க குவாஷ் பண்ணுவாங்க, இந்த லூப்புக்குள்ளே போகும். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னா இதுக்கு மாற்று அப்படின்னு நீங்கள் வேற ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க அப்படின்னா ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சமபலம் இருக்கணுங்கிறது தான். மூணாவது ஆள் நீங்கள் வேற யாரை கொண்டு வந்தாலும் சீஃப் ஜஸ்டிஸை தாண்டினாலும் இது டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. பிரதமருக்கு வேண்டப்பட்டவராகவோ எதிர்கட்சிக்கு வேண்டப்பட்டவராகவோ அவர் இல்லாத ஒரு பொது மனிதராக இருக்கணும். அப்படி தான் நீங்கள் கொண்டு வரணும். ஆனால் மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, சீஃப் அதாவது தேர்தல் ஆணையத்தை வச்சு தான் நம்ம பெரிய லெவலுக்கு விளையாடுறோம்.
ஆமா
நமக்கு ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு குஜராத் எலெக்ஷன் நடந்தப்போ மோடி ஓட்டு போட போனார். அவர் ஒரு ஆளாக போல அவருக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான கூட்டமாக கூடி ஒரு ரேலி போனார்.
ஆமா ஆமா
அதுக்கு யார் தெரியுமா விளக்கம் கொடுத்தது? பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது, தேர்தல் ஆணையர் விளக்கம் கொடுக்குறாரு. அது வந்து அவர் அது தேர்தல் விதிமீறல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஓட்டு போடலான்னு போனார், அவரை பார்த்து உணர்ச்சி வேகத்தில் மக்கள் கூடிட்டாங்க. அவர் என்ன பண்ணுவார்? அது ஆர்கனைஸ்டே கிடையாது, நடவடிக்கைலாம் எடுக்க வேண்டாம்னு தேர்தல் ஆணையர் முட்டு கொடுத்தாரு. பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன் கூட இப்படிலாம் யோசிக்கல.
இல்லை, இப்போ சமீபத்தில் இருபத்தி நாலு தேர்தலில் மோடி வந்து மத ரீதியாக என்னென்ன பேசினாரு, ஆனால் தேர்தல் ஆணையத்திட்டிருந்து எந்த ஒரு ரிப்ளையோ அவங்கள்ட்ட இருந்து எதுவுமே வரல.
சர்வதேச லெவலில் நாரி போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் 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 பெரிய பெரிய பத்திரிகைகள் நீங்கள்
கிரைம் உங்களுக்கு ஹேட் கிரைம்ஸ் கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள், சர்வதேச அமைப்புகள் அதை எடுத்து இத்தனை முறை பேசியிருக்காருன்னு பேச்சு வாரியாக தேதி வாரியாக ரிலீஸ் பண்ணாங்க.
அல் ஜசீராலிருந்து ரொம்ப முக்கியமான பிபிசி வரைக்குமான பத்திரிகைகள் வந்து மோடியோட பேச்சு முழுக்க மதவாத பேச்சு, தேர்தல், அதுவும் தேர்தல் நடக்க போகிற அந்த காலகட்டம், அதாவது இன்னும் சொல்ல போனால் அந்த பீரியட் வந்து ஆமாம் கேம்பெயின், ஆமாம் பேசுனது முழுக்கவே எலெக்ஷன் கேம்பெயினில் தான்.
நூற்றுக்கும் மேற்பட்ட முறை. ம் மதவாத பேச்சு எலெக்ஷனுக்கான கேம்பெயினில் தான் பேசினதே.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு எலெக்ஷன் டியூரேஷன் பீரியடில் எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்துக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்கும்போது தேர்தல் ஆணையம் மோடியை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருந்துச்சு.
ஏன்னா அதில் கடைசி காலகட்டத்தில் கொண்டு இப்போ இந்த இதுக்கு வந்துருவோமே, இந்த இதை உச்சநீதிமன்றம் கொடுத்த உடனே அவருக்கு மோடிக்கு பெரும் பதற்றம். தேர்தல் ஆணையர் நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிற இடம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வருகிறார்கள். அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு எதிராக அவசர சட்டத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தூக்கிட்டு மோடி சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இருப்பார். மோடியால், அதாவது பிரதமரால் இது பண்ணப்படுற யாரு அவரால் அவர் தேர்வு செய்யப்படுகிறார் அல்லது அவர் வந்து நாமினேட் பண்ணுவார் ஒரு கேபினெட் அமைச்சரை.
தேர்வு செய் ஸோ அப்போ தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யக்கூடிய மூணு பேரில் ரெண்டு பேர் பிஜேபி ஆளு.
மூணு பேர்ல ரெண்டு பேரும் பிஜேபி ஆள். அது அவர் தே அவர் யாரை செலக்ட் பண்ணுவார்னா அமித்ஷா தான் செலக்ட் பண்ணிட்டாரு. இப்போ மோடி அமித்ஷாவும் சேர்ந்து யாரை தேர்தல் ஆணையர்னு சொல்றாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக இருப்பாங்கிறதா இன்னைக்கு எக்ஸிஸ்டிங் சட்டம்.
இல்லை, இப்போ இவங்களுடைய பதட்டமே இது ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு நடக்கிறதுக்கான வழியா தெரியுது.
தேர்தல் ஆணையத்தை நம்ம கட்டுப்பாட்டை விட்டு விட்டுறக்கூடாதுங்கிற பதட்டம் தான் அந்த பதட்டம். இவங்களை எந்த கேள்வியும் கேட்பதற்கு வழி இல்லாமல் இன்னைக்கு ராகுல் காந்தி இவ்வளோ பிரச்சனைகள் பேரில் மகாராஷ்டிராவில் நீங்கள் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ஓட்டுகளை ஆட்களை உள்ள கொண்டு வந்துருங்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
டெல்லியில் அது நாலு லட்சங்கிறாங்க. இதில் ஆக்சுவலாக இதை விட கவுண்ட்டு கூடும். ஏன்னா நீங்கள் மகாராஷ்டிராவில் குற்றச்சாட்டு என்ன, மொத்த வாக்காளர்களை விட நாற்பது லட்சம் வாக்கு கூட இருக்குங்கிறாங்க.
அதிகமாக இருக்கு.
நம்ம ரிவர்ஸில் யோசிக்கணும். என்னென்னா நூறு சதவீதமும் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமாம்
நீங்கள் எண்பதுன்னு வச்சீங்கன்னா அந்த இருபது பர்சன்ட்டும் வேற ஆள் வந்து தான் ஓட்டு போட்டிருக்கான்னு கணக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்.
ஆச்சா, அவங்க அவர் கணக்கு ஒம்பது கோடிங்கிறாருன்னு வைங்க.
ஆமாம்
போலிங் எண்பது பர்சன்ட் வச்சிங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு. அப்போ அங்கே ஒரு ஒன்னே கால் கோடி ப்ளஸ் இந்த நாற்பதுன்னா ஒன்றரை கோடி பேர் க வேற வெளியாள் வந்து ஓட்டு போட்டிருக்கான்னு அர்த்தம் வருது.
ஆமாம்
இதில் இப்படி ஒரு ஆங்கிளும் இருக்கு. ஏன்னா ஆர்டர் பதிவு போட்டாகாது.
இல்ல, அந்த அந்த டேட்டாஸை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு.
ஆ டேட்டாஸே நமக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லியில வந்து நாலு லட்சம் பேர் வந்து பதினெட்டு வயசை தாண்டின புது ஓட்டாளர்களாக உள்ள தேர்வாயிருக்காங்க.
பூத் வாரியா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும்
ஆமா, ஆனா இந்த நாலு மாசம் அஞ்சு மாசத்துல மட்டும் ஒரு இன்னொரு நாள்
மட்டுமே நாலு லட்சம் பேர் பதினெட்டு வயசுனா நமக்கு என்னன்னா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் மாதிரி எதுவும் கிடையாது. அவ்வளவு பிள்ளை பிறப்பு விகிதம் இருந்ததாங்கிற சந்தேகமும் வருது.
சந்தேகம் இருக்கு.
டெல்லியில உங்களுக்கு என்னங்கிறது
அது எப்படி அஞ்சு மாசத்துல இவ்வளவு பேர் பதினெட்டு பதினெட்டு வயசு தாண்டுறாங்க?
அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் ரொம்ப பயங்கரமானது. இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்லேயே வச்சு சொன்னார், இந்த தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுப்பு குழுவுக்கும் நான் வரமாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் மோடியும் அமித்ஷாவும் பார்த்து சொல்றவர் தான் ஆக போறாருன்னும் போது என்ன அதிகாரமே அங்கே பரவலாக்கப்படாமல் டெமோக்ரட்டைஸ் பண்ண ஒரு செட்டப்புக்குள்ள எதிர்கட்சி தலைவராக நான் இங்கேயே புறக்கணிக்கிறேன்னு டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் பேக்ரவுண்டில் நம்ம வச்சு பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் ஏற்கனவே இருக்க ரெண்டு பேர் செல்லுமா, புதுசாக போடுற ஆளை ப புது சட்டத்தின்படினா இவங்க அவசர சட்டமாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. உடனே க இவங்க கையெழுத்து போட்டுருவாங்களே, பிரசிடென்ட் என்னைக்காச்சும் படிச்சு கிடிச்சு பார்ப்பாங்களா என்ன வந்திருக்குன்னா உடனே போட்டு கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
ஆமா ஆமா
ஸோ இப்போ இது சேலஞ்ச் ஆனதில் தான் என்ன விஷயம் அப்படின்னா, இதை எப்போ சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா போன ஜனவரியில் சேலஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது மூணு வாரத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்புகள் வந்துடும். ஸோ அப்போ அதை விசாரணைக்கு எடுக்கணும் அப்படின்னு போகும்போது அன்னைக்கு இருந்த தலைமை நீதிபதி சந்திரசூட் விசாரிக்க முடியாது. ஏன்னா அவரை தான் பதவியேற்று தூக்கியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அவர் விசாரிக்க முடியாது. அடுத்த தலைமை நீதிபதிங்கிற வரையில் சஞ்சீவ் கண்ணா அவர்கள்ட்ட போச்சு. அவர் இன்னும் மூணு வாரத்தில் அடுத்த எலெக்ஷன் வந்துடும், அந்த ப்ராசஸ் இதாகக்கூடாது, அதனால் இப்போதைக்கு இதை விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ இந்த வழக்கை திரும்ப எடுத்தா அவர்கிட்டே போக முடியாது. ஏன்னா அவர் தான் இதை விசாரிக்க இப்போதைக்கு அவசரம் இல்லைன்னு சொன்னதை எதிர்த்து தான் நீங்கள் போறீங்க. அப்போ நான் முடியாதுன்னு சொன்ன வழக்கை நானே விசாரிக்க முடியாதுன்னு அகைன் ஒன்று. ரெண்டாவது என்ன உள்ள சேர்க்கணும்னு அவர் தீர்ப்பும் கொடுக்க முடியாது அதை விசாரிச்சு.
ஆமா
அதனால அவரும் இப்போ ரூல் அவுட் ஆகும்போது தான் அடுத்த சீனியர் வரிசையில் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களுக்கு இது நகர்த்தப்படுகிறது. அவர் இமீடியட்டாக நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதில் நம்ம ராஜ் நம்ம சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார்ல, அவருடைய அவர்கிட்ட கலோக்கியெல்லாம் ப்ரெஸ் மீட்டில் கேட்டாங்க, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன பிளான் சார் அப்படின்னும் போது, நான் உடனடியாக ஒரு அஞ்சாறு மாதம் இமயமலைக்கு போனோம், இமயமலையில் நீண்ட தூரம் பயணம் பண்ணி தனிமையை தேடி ஏகாந்தத்தில் இருந்துட்டு என்ன நானே உணர வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு அவர் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்ல பார்க்கல அந்த பிரச்சனை.
அவர் ப்ரெஸ் மீட்லேயே அதை பதிவு பண்ணியிருக்காரு. North Indian media English media சொன்னே போட்டாங்க, நம்ம தமிழ்லலாம் தினமலர் அதை மொழிபெயர்த்து இமயமலைக்கு போகும் தேர்தல் ஆணையர்னு அப்படி, ஏன்னா அது பக்தி ரிலேட்டடாக அவங்க கனெக்ட் ஆகுதுங்கிறதுனால போட்டாங்களா என்னன்னு தெரியல. அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பண்ணாலும் அவர் நகர்ந்துட்டு போகலாம். நாங்கள் இருந்த காலத்தில் அவர் செஞ்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கேள்விக்கு உள்ளாகக்கூடிய விஷயம் இருக்குது. இப்போ ராகுல் கேட்ட கேள்வி என்பது சிஸ்டத்தை நோக்கிய கேள்வி. அதுக்கு நீங்கள் அக்கௌண்டபுளாக என்ன பதில் சொல்லிட்டு வெளியில் போக போறீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் வந்து கம்ப்ளீட்டாக, ஏன்னா இப்போ நம்ம கவர்னர் ரவி கேஸ் எடுத்துக்கிட்டோம், ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு போட்ட கேஸ் கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு ஃபுல் டேஸ்னே கணக்கு வச்சுக்கலாம். அது மூணு நாள் நடந்தது, ஒரு ஆஃப் டே ஒரு ஃபுல் டே ஒரு ஆஃப் டேன்னு சுமார் இருபது மணி நேரம் வரைக்கும் விவாதம் மட்டுமே நடந்திருக்கு.
மெரிட்ஸில் நாங்கள் இதை டிசைட் பண்ணிடுறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது ஒரு மிக நீண்ட விவாதம் அப்படிங்கிறது. இந்த கேஸை ஆக்சுவலாக இதை எதிர்த்து அப்போவே பலரும் கேஸ் போட்டாங்க. ஏடிஆர் போன்றவர்கள் போட்டிருந்தாங்க, வேற பொதுநல வழக்கு போடப்பட்டது. காங்கிரஸை சேர்ந்த டாக்டர் ஜெயா தாக்கூர்னு ஒருத்தவங்க அவங்க கேஸ் போட்டிருந்தாங்க. பிரசாந்த் பூஷன் தரப்பில் அவர் தான் அப்பறையே ரெப்ரசன்ட் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது பல முனைகள்லேருந்து வராங்க. எதிர்கட்சிகளுமே கூட பலரும் இதில் மனுதாரர்களாக உள்ள இணைஞ்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது I think Abhishek Manu Singhvi அவர்கள், ஏன்னா இப்போ ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசிட்டு பொதுவெளியில் பப்ளிக் ப்ரெஸ் மீட்லேயும் அதை கொண்டு வந்த பொழுது காங்கிரஸ் ஆப்வியஸாக உள்ளே போகும்போது பிரசாந்த் பூஷன், டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அநேகமாக கபில் சிபல் அவர்களும் கூட சமாஜ்வாதி அதில் இன்டர்மீடியட் பெட்டிஷனாக இருந்தால் so the best legal brains எல்லாம் போய் அங்கே கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க. தேர்தல் ஆணையத்தை நீங்கள் மீட்காவிட்டால், பாஜகவினுடைய பிடியிலிருந்து மீட்காவிட்டால் எலெக்ஷன் ப்ராசஸ் மேலேயே மக்களுக்கான நம்பிக்கை போய்விடும். அதை நீங்கள் செய்ய அனுமதிக்கக்கூடாதுங்கிற கிரக்ஸ்ல இருந்து எப்படி அபியூஸ் ஆஃப் பவர் நடந்திருக்கு, இந்த துஷ்பிரயோகம் அப்படிங்கிறத இவங்க அதாவது அதை ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணி சட்டமாக்கிட்டாங்க, லீகலைஸ் ஆக்கிட்டாங்கிறது தான் இவங்களுடைய பெரும் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை மீட்பதற்கான விஷயமா தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கும்.
அப்போ இந்த பிப்ரவரி இந்த ரெண்டு நாளில் வரக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஏன்னா ஏன்னா ஆர்குமெண்ட்ஸ் எப்படியும் கிட்டத்தட்ட அது ரொம்ப லென்த்தாக தான் போக போகுது. என்னென்ன விஷயங்களை இது பண்ண போகிறாங்கன்னு இதில் என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையம் சார்பில் யார் ஆஜராக போகிறாங்கிறது நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இதில் எங்கே ஒரு ப்ராப்ளம் வரும்னா உச்சநீதிமன்றம் செய்கிறதுல ஒரு தவறுன்னு நம்ம யோசிக்க வேண்டியது, அது லீகலாக உடனடியாக சொல்யூஷன் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ஜட்ஜாக உச்சநீதிமன்றத்தை இருக்கலாமாங்கிற ஒரு கேள்வியே இருக்குது. ஏன்னா பல நேரத்தில் ரெண்டு ஜட்ஜு அப்படின்னும் போது நீங்கள் போய் ஃபுல்லாக வாதம் பண்ணுவீங்க, ஆளுக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்கன்னா ஹை கோர்ட்டாக இருந்தால் மூணாவது இன்னும் ஒரு ஜட்ஜை கொடுத்து அவர் எந்த சைடு கொடுக்குறாரோ கொடுப்பாங்க. உச்சநீதிமன்றத்தில் டை பிரேக்கர் கிடையாது. திரும்ப மூணு ஜட்ஜு பெஞ்சுக்கு போய் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிக்கல் இருக்குது டிவிஷன் பெஞ்சில். மேபி அது ஆட் நம்பர்ஸில் நாளை எப்படின்னு மாற்றுவாங்களா என்னங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அது போகுது, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் கோட்டீஸ்வர் சிங் கிட்ட அதை மெரிட்ஸ்லேயே டிசைட் பண்ணிடலாங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்துருக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தா ஏதாவது லோக்கல் பாடிஸ் இருந்தால் இருக்கலாம், பட் அதை தாண்டி இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தான் பீகாரில். ஸோ இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ஒருவேளை ஓய்வு பெற்றாலும் கூட இமீடியட்டாக ஒரு போஸ்டிங்கை போடுவதற்கு கூட ஒரு சின்ன இன்டர்மிட்டண்ட்டாக இடைக்காலமாக இப்போ பிஜேபி கவர்மெண்ட் சார்பில் பலதும் பதறது என்னென்னா இடைக்காலமாக எதுவும் கொடுத்துறாதீங்க, நம்ம ஃபுல் ஆர்குமெண்ட் கூட வச்சுக்கலான்னா அவங்க பதறாங்க. இமீடியட்டாக கொடுத்து அடுத்து மறு உத்தரவு வர மாதிரி ஸ்டேன்ட்டு ஒரு வருஷம் கேஸே எடுக்கலைன்னா பிரச்சனையாக போயிருங்கிறதுல அவங்க பதட்டத்தில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தேர்தல் ஆணையர் அவர் மிக மோசமான வரலாற்றுக்கு சொந்தக்காரராகத்தான் வெளியில் போகிறார். டிரான்ஸ்பரன்சியை கம்ப்ளீட்டாக அடித்து ஒழித்து புதைச்சதில் அவருக்கான வரலாற்றில் அவருக்குரிய ஒரு இடம் என்பது இருந்துதான் தீரும். எப்படி சந்திரசூட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு போனாலும் கூட இந்த வழிபாட்டு தலங்களை பிஓடபிள்யூவில் தோண்டி ஆர்கியாலஜி சர்வே பண்ணிக்கலாம், இடிச்சுட்டு தான் மாற்றக்கூடாதுன்னு ஒரு மோசமான ஜட்மெண்ட்டை கொடுத்து விடுவதற்காக அவர் அப்படியே திரும்ப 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 வரலாறு அவரை அதே இடத்துல தான் வச்சு எடை போடுமோ அப்படியான ஒரு இடம் தான் ராஜீவ்குமாருக்கும் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
ஆமாம் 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 ஆமாம். ரொம்ப விரிவாக வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து மோடி அரசாங்கம் கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது குறித்து சொன்னீங்க. வரப்போகிற வழக்கு வந்து எந்த திசையை நோக்கி பயணிக்குங்கிறது விரிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி valavan.
மிக்க நன்றி.